திமுக திரு கருணாநிதி அவர்களுடைய குடும்ப சொத்து. அந்த குடும்பத்தில் தான் பதவிக்கு வர முடியும், வேற எவரும் வர முடியாது. அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, உண்மைதானே? வேற யாராவது வர முடியுமா? திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, அப்புறம் இன்பநிதி வரைக்கும் வந்துட்டாங்க. என்ன மன்னர் ஆட்சியா, மன்னர் பரம்பரையா?
செலவு பண்ணிட்டேன்.
அது குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் இந்த நாட்டை ஆள வேண்டுமா? இங்க இருக்கிறவங்க ராமசாமி, குப்புசாமி, கண்ணுசாமி யாராவது வந்து ஆளலாம்ல? யார் வேணாலும் இந்த கட்சியில அண்ணா திமுக உறுப்பினராக இருக்கிறவங்க, நிர்வாக இருக்கின்றவங்க சிறப்பாக செயல்பட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்று தலைமைக்கு விசுவாசமா இருந்தா என்னை போல் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும்.
அதே மாதிரி முடிஞ்ச
திமுக திரு கருணாநிதி அவர்களுடைய குடும்ப சொத்து. அந்த குடும்பத்தில் தான் பதவிக்கு வர முடியும், வேற எவரும் வர முடியாது. அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, உண்மைதானே? வேற யாராவது வர முடியுமா? திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, அப்புறம் இன்பநிதி வரைக்கும் வந்துட்டாங்க.
இல்ல 843
இது என்ன மன்னர் ஆட்சியா, மன்னர் பரம்பரையா?
செலவு பண்ணிட்டேன்.
அது குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் இந்த நாட்டை ஆள வேண்டுமா? இங்க இருக்கிறவங்க ராமசாமி, குப்புசாமி, கண்ணுசாமி யாராவது வந்து ஆளலாம்ல? இது ஜனநாயக நாடுங்க. இது அண்ணா திமுக மட்டும்தான் முடியும், வேற எந்த கட்சியிலையும் ஜனநாயகம் கிடையாது. ஆக நாங்களும் இந்த கட்சியில் இருக்குங்காட்டி தான் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் வந்திருக்கிறோம். இந்த கட்சியில் இருக்குங்காட்டி தான் உங்களால முதலமைச்சராக வர்றதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆக நான் ஒரு விவசாயியா இருக்கிறேன், இன்னைக்கு விவசாயம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், வேற எந்த தொழிலும் எனக்கு கிடையாது. ஆக ஒரு விவசாயி இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சராக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வரணும், அது அண்ணா திமுக மட்டும்தான் வர முடியும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா அண்ணா திமுக என்ற சொத்தை நம்மிடம் கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள், மக்களிடத்திலே கொடுத்திருக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க வேண்டும். நம்முடைய தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன் இறப்புக்கு பிறகும் தன்னுடைய சொத்துக்களை காது கேளாதோர் வாய் பேசாததற்கு எழுதி வைத்து மறைந்த தலைவன் உருவாக்கிய கட்சி அண்ணா திமுக கட்சி. அம்மா இருக்கின்ற வரை மக்களுக்காக உழைத்து மறைந்த தலைவி. ஆக இருவரும் தலைவர்கள் மக்களுக்காக தோன்றி உழைத்து மறைந்த தலைவர்கள் உருவாக்கி கட்டி காத்த கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, மீண்டும் மக்களால் இந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அதுக்காக நீங்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்று இருக்கிற கூப்பி வேண்டி கேட்டு, நம்முடைய ஆரணி சட்டமன்ற தொகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஏழை மக்கள், அவள் வீடுகள் இருந்த வீட்டு மனை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த ஏழைகளுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழைகளுக்கும் அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக ஆட்சியில் கட்டி கொடுக்கப்படும். நல்ல காங்கிரீட் வீடு, இப்ப கட்டுற வீடு மாதிரி எல்லாம் நினைச்சிடாதீங்க. பல லட்சம் மதிப்புள்ள அருமையான காங்கிரீட் வீடு ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும். எங்க பிரதான தேர்தல் அறிவிப்பு இதுதான் இடம்பெறும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் என்ன அதெல்லாம் பின்னாடி பார்க்கப்படும். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தவுடன் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை தீபாவளி என்று வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளிக்கும் வழங்கப்படும் நேரத்தில் சுட்டிக்காட்டி, ஆரணி நகர மைய பகுதியில் உள்ள சூரியகுளம் தூர்வாரி புனரமைத்து அண்ணா திமுக ஆட்சியில அந்த கரை முழுவதும் நம்முடைய மக்கள் நடைபயணம் செய்வதற்காக இந்த 6,40,00,000 ரூபாய் கொடுத்தோம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே கிடப்பில் போட்டு தூர் மட்டும் வாரி இருக்காங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடனே இதற்கு தேவையான நிதியை ஒதுக்கி கரைகளை பலப்படுத்தி கரை முழுவதும் அற்புதமாக அமைக்கப்பட்டு இங்கு இருக்கின்ற மக்கள் நடைபயணம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைய தினம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும், நிற்க வேண்டும் என்று சொல்லி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.